ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சம்மருக்கு வந்து ஒரு சூப்பரான ஊறுகாய் ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இந்த சம்மரில் நமக்கு வந்து மாங்காய் வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. நான் வந்து 1 கிலோ அளவுக்கு நல்லா புளிப்பான மாங்காய் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வந்து வெயில வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா தொடச்சும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து மாங்காவை கொஞ்சம் பெரிய சைஸாக வந்து கட் பண்ணிட்டேங்க. நீங்கள் வந்து சின்ன சின்னதாக கூட நல்லா பொடியாக வந்து கட் பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம்தான். உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு மணி நேரம் போல் அப்படியே வச்சுருங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையான பேனில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. கடுகு வந்து ஓரளவு சூடானதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு ரெண்டையும் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டுமே வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசனை வரணுங்க. கடுகு பார்த்தீங்கன்னா நல்லா வெடிக்கும். இந்த மாதிரி நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா நல்லா ஆற வச்சு இதை வந்து பவுடராக வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த மாங்காயில் வந்து அந்த செஞ்சு வச்ச பவுடரை வந்து சேர்த்துடலாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க. இது கூடவே காரத்துக்காக அதே ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம், நல்லா கலருக்காக. என்கிட்ட அது இல்லைங்க, அதனால் வந்து வெறும் மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ரெண்டையும் வந்து நல்லா வந்து கலந்து கொடுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம வந்து எண்ணெயை வந்து காய வச்சு தாளித்து வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். இந்த ஊறுகாய்க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. சன்ஃப்ளவர் ஆயில் அப்படி இல்லாட்டி நல்லெண்ணெய் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு வந்து நமக்கு வந்து கெட்டும் போகாது. நான் வந்து இதில் 200 ml அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துருக்கேன். இது எல்லாமே வந்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துட்டு ஒரு வரமிளகாய் கூடவே வந்து 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து தாளித்து எடுத்துடலாங்க. இது எல்லாமே நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து அப்படியே நம்மளோட மாங்காயில் வந்து சேர்த்துடலாம். உங்களுக்கு வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா எண்ணெய் வந்து உங்களுக்கு சப்போஸ் பத்தலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறுபடியும் ஒரு 100 ml எண்ணெயை வந்து நல்லா காய வச்சு இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா துணியை இது மேலே வந்து நல்லா கட்டிட்டு வெயிலில் வந்து ஒரு 2 நாள் வச்சு எடுத்துக்கோங்க. மாங்காய் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு மிளகாய் தூளை வந்து நல்லா ஊறி நமக்கு வந்து நல்லா சாஃப்டாயிருங்க. டேஸ்ட்டும் வந்து நல்லா சூப்பராகவே இருக்கும். நமக்கு வந்து ரொம்ப நாள் வந்து கெட்டு போகாமல் நல்லா சூப்பராக வந்து இருக்குங்க.
ஊறுகாய் வந்து நிறையா போடும்போது நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பாட்டிலில் வந்து நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கணுங்க. அதைத்தான் நீங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து பெரிய பாட்டிலில் வந்து இருக்கிறத எடுத்து அடிக்கடி நீங்கள் வந்து திறந்து திறந்து யூஸ் பண்ணிங்கன்னா எப்படியோ நமக்கு தெரியாமல் ஒரு சொட்டு தண்ணி போனால் கூட நமக்கு வந்து பூசணை வந்து வந்துருங்க. நீங்கள் பாட்டிலில் ஊறுகாய் போட்டு வைக்கும்போது அந்த ஊறுகாய்க்கு மேலே வந்து எண்ணெய் வந்து இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு ரொம்ப நாளைக்கு கெட்டும் போகாது. அவ்வளோதான், நல்ல டேஸ்ட்டாக நமக்கு மாங்காய் ஊறுகாய் வந்து ரெடி. இந்த சம்மருக்கு நீங்களும் இதே மாதிரி வந்து மாங்காய் ஊறுகாய் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட from our nest சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.